தீர்மானம் கொடுக்கணும்.
ஓட கவர்மெண்ட் சொல்லி ஓட பார்க்க முடியாது.
ஏங்க
நான் சொல்றேன் இல்லைங்க, திங்கக்கிழமை வேலை முடியல ஓர சொல்ல வர சொல்றேன்.
போட்டா வந்து அங்க போய் தூக்கணும். ஆ
வர சொல்றேன், நீங்கள் ஓடை ஓட்டுவாங்க ஓனர் ஓட்டுமா நீங்கள் கேளுங்க. நீங்கள் என்னைக்கு வர சொல்லுங்கன்னா ஆள் வர சொல்றேன். நீங்கள் கேட்டுக்கோங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் கேட்டுங்க.
நீங்கள் என்னைக்கு நீங்கள் என்ன பக்கத்துல
முதல்ல வந்து நம்ம கிராமத்துல வந்து எத்தனை நூறு ஓடைகள் இருக்கு செய்யுது, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வேலை வேணும், வேலை நம்ம கேட்டு தீர்மானத்தை சொல்லணும்.
நீ அவங்க நாலு வாரம் செஞ்சுட்டுல நாங்க போகணும்.
இப்ப நீங்க தீர்மானத்தை சொல்லணும்னா கூட இப்ப சொல்லுங்க, நான் எழுதி மனு கொடுத்துறேன்.
ஆ
ஏன்னா நம்ம பேசுற கூட ஏழு ஊருக்கு தான் பேசுறேன்.
ஒரு வேலை தான் வருது எங்களுக்கு.
வேலை வரப்ப அவங்களுக்கு நீதி இருந்தா தான் வைப்பாங்க. ரெண்டாவது நம்ம இருக்க இந்த ஊர்னே, இந்த பக்கத்துல இருக்க ஊர்னே, இந்த மாதிரி ஊர்னே வந்து நம்ம எழுதி கொடுக்கணும்.
அது விட இப்ப சொல்லிட்டு அந்த வேலையும் வருது.
நம்ம தான் எழுதி கொடுக்கணும். எங்களுக்கு இந்த ஊர்ல சுத்தம் பண்ணி கொண்டு செய்யுங்க, சுத்தம் பண்ணி கொடுக்கணும், நம்ம எழுதி கொடுக்கணும்.
முதல்ல
அப்படி எழுதி கொடுக்கலன்னா அடுத்து நம்ம பேசணும். அதாவது அவங்க வச்ச அவங்க வந்தாலும் பார்க்கலாம் ரூல்ஸ் கிடையாது, சட்டம் கிடையாது.
இப்ப முதல்ல ஆளா ஆளுன்னா பார்த்துக்க மாத்திரம்.
புரிஞ்சுட்டீங்களா? இப்ப ஒரு ஊராட்சி ஒரு அமௌண்ட் எவ்வளவு இருக்கு இந்த பூரா வச்சிருக்காங்க.
ஆ எங்களுக்கு எழுதி கொடுக்குறாரு.
எங்க வேலை அவங்க வந்து செய்யுது பூரா என்ன அதே மாதிரி உங்களை ஊர்ல வந்து எங்க வேலை பார்க்கணும்னு சொல்லி சொல்லுங்க, எழுதி கொடுத்துருவான்.
ஆமா, எழுதி கொடுங்க, நாங்க கொடுக்குறோம்.
சரி சார், நான் அவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, என்ன எல்லாத்தையும் பொது இடத்துல கொடுக்கணும்னு.
கொடுத்தா மூலையில ஓட்டுருவாங்க. ஆமா,
நீங்க தனிக்கறிக்கைனா தனிக்கறிக்கை படை முப்பது எல்லாத்தையும் பொது இடத்துல சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க வந்து யூனாசி யூனாசிங்கிறீங்க.
ஆயிரத்து முடிஞ்சா கொடுத்துடலாம். ஆயிரத்தி கூட்டத்தில் வந்து
இல்ல, அதான் நாங்க பேசுறது வந்து ஏதோ மோட்டிவ் பேசுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
மைக்
ஏங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மைக்
கேள்வி கேட்க சொல்ல உங்களுக்கு ஆடிட்டு முடிஞ்சுன்னா நான் ஆடிட்டு போய் காட்டிடுவான். பஞ்சாயத்து ஆடிட்டு இந்த வேலை ஒன்றும் முடியல, அடுத்த கூட்டத்துக்குள்ள முடிச்சிருவாங்க. அடுத்த கிராம சபை கூட்டும் போது அந்த வாங்கிக்க. நான் பொதுமக்கள் கையில தர மாட்டேன், வாசித்து காட்டுவேன். யார் கையில இருந்தாலும் தர மாட்டேன். அது என்ன வர சொன்னா வாசித்து காட்டுவேன், அதை கேட்டுக்கோங்க. யார் கைக்கு தர மாட்டேன். கூட்டத்தில் வந்து என்ன ஒரு பொருளை வாசிக்கணும், வாசித்து காட்டுவேன்.
இல்ல, தனிப்பட்ட முறையில் வந்ததுன்னா
அதுக்கு வந்து நீ மனு போட்டு ஆமாம், குடுறான்னு சொல்லிட்டாலும் நான் கொடுத்துருவேன்.
மனு போட்டு மனு போட்டு வாங்கிக்கணும்.
அவங்க எங்களுக்கு லெட்டர் தருவாங்க. கொடுக்க சொல்லிட்டாலும் நான் கொடுத்துருவேன். இது வந்து பொதுக்கூட்டம்னா பொதுக்கூட்டத்தை வாசித்து தான் நான் தர முடியும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கையில் வந்து ஒவ்வொன்றா கையில் தர முடியாது, ஜெராக்ஸ் தர முடியாது, புக்கு கையில் தர முடியாது. அது உனக்கு உனக்கு தேவைன்னா அங்கே கேளு, வீடு ஆர்டர் போட்டு தரட்டும், நான் கையில் கொடுத்துருவேன். ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருவேன், அவ்வளோதான். ஒரிஜினல் புக்கு தர முடியாது, ஜெராக்ஸ் தான் தர முடியும்.
ஜெராக்ஸ் தான் ஒரிஜினல்
சொல்கிறேன்.
ஒரிஜினல் வச்சு
அதே ஒரிஜினல் நான் ஏய், என்னம்மா பேசுறா?
அதே மாதிரி இப்ப இந்த நூறு
ஒரிஜினல்
அப்ப என்ன நாக்கு சொல்றா? என்ன பேசுறீங்க?
ஓய், அவங்க மண்ணோட
கிராமத்துக்கு மாதிரி பேசாதீங்க. எல்லாம் அதிகாரி வந்திருக்காங்க. என்ன எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. இல்லைன்னா கம்மாயில போய் பேசிக்கங்க எது வேணாலும். இங்க எல்லா அதிகாரி
இப்போ கூட்டம் வந்து என்ன கேட்குறீங்க? நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு பதில் சொல்லணும்.
எல்லாம் கேமரா
நீங்களா தேவைக்கு இஷ்டத்துக்கு நீங்க பேசக்கூடாது. நீங்க கேட்குற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். வாய்க்கு வர்றதெல்லாம் பேசக்கூடாது.
வாய்க்கு வரதெல்லாம் மண் வெட்டில வச்சு பேசிக்கோங்க. இங்க வீடியோ கவர் ஆகுது, அங்க ஆபீஸுக்கு அனுப்பி விடுவாங்க எல்லாம்.
சரி, இப்போ இந்த ஆதார்ல பாத்திரம் கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அஞ்சு லட்சத்துக்கு கட்டுனது.
நீங்க பேசிக்கோங்க.
ஏன்னா தண்ணி வசதி, கரண்ட் வசதி எல்லாமே இருக்கு. அது ஏன் ஆ?
தண்ணி வசதி இல்ல, தண்ணி எங்க இருக்கு?
தண்ணி இந்த ஓடுதுல பாத்ரூமுக்கு அனைத்து டாய்லெட்
அது நம்ம டேங்க் தண்ணி தான் பத்த மாட்டேது. அது போர் போட்டுக்கலாம். அடுத்த இது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கட்டினது இப்ப வரைக்கும் பொதுமக்கள் பயன்பாடு வரல.
அது நான் என்ன பண்ண, நான் சொல்லியாச்சு, கேமரா வச்சு வீடியோ வீடு வீட சொல்லியாச்சு. மக்கள் போகணும், இப்போ மக்கள் போகணும், மக்களும் யூஸ் பண்ணணும்.
அங்க ம- கேட்டு மண்டையில இல்ல குழாயில
நான் போய் வீடு எது உனக்கு என்ன கொ- வேலை குறையோ வேலை செஞ்சு தரேன், ஒரு வாரத்தில் போரு.
எங்க இப்ப அதாவது பொதுமக்களுக்காக கட்டப்பட்டது.
நான் வந்து உனக்கு என்ன வேலை குறையோ வேலை செஞ்சு தரேன், அதையும் செய்ய முடியாது.
ம்.
ஆள் அவங்கள பாத்ரூம் போகிறாங்க செய்கிறாங்க, நான் சொல்ல முடியும்.
பாத்ரூம் வந்து நீங்க முறைப்படி ஓப்பன் பண்ணி விட்டு எல்லாம் போவாங்க.
அதைத்தான் உனக்கு சரி நான் கேட்குறேன், வேலை செய்யும் போது வேலை செய்யும்போது எங்கே போக போகிறீங்க?
எந்த பாத்ரூம் டேங்க்லயும் மண்டை கிடையாது, தண்ணி மண்டை வசதி கிடையாது. என்ன கனெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் வேலை செய்கிறாங்களா? அப்பெல்லாம் எங்கே போகிறீங்க?
ம்.
இப்போ ஒரு கேமரா வச்சிருக்கேன், கேமரா முன்னாடி போய் அவுட் சைடு போகிறாங்க, மரம் இருக்காங்க. அப்போ நான் போய் பக்கத்தில் போய் நின்று போய் ஏமா போகணும்னு சொல்ல முடியுமா? நைட்டு எல்லாம் விட விட பாதுகாப்பு இருக்க முடியுமா?
முதல்ல அதாவது எல்லா வீட்லயும்.
நான் நீ சொல்கிற ரைட் இல்லைன்னு இல்லை, என்னோட வேலை தண்ணி வச்சா தண்ணி கருப்பம் பண்ண தரேன்.
ஆ.
நான் போய் ஒரு பொம்பளை நைட்டு ப பத்து மணி போகுது பன்னெண்டு மணி போகணும், நான் போய் நிற்க முடியும் செய்ய முடியாது. கேமரா வச்சு கேமரா வச்சிருந்து போகிறாங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்? என் வேலை உனக்கு என்ன பைப் உடையதா பைப் கொடுத்தாரு. ஒரு தடவை செய்ய முடியாது, அடிக்கடி உடச்சாலும் செய்ய முடியாது. ஒரு தடவை இப்போ எல்லாம் செஞ்சு கொடுத்துறேன், நீ பார்த்துக்கோ. நான் அடிக்கடி செய்ய அடிக்கடி செய்ய செய்ய முடியாது.
சரி, இப்ப இல்ல நீங்க வந்து அந்த பாத்ரூம் திறந்து அதுல ஒரு சீப்பர் போடுறதுக்கு நீ ஏப்ப பண்ணலாம்ல?
எது காசு சம்பளம் ஏற்றுறது சம்பளத்தில் நம்ம பஞ்சாயத்துன்னு போனோம்னா இப்போ என்னன்னா மக்கள் போகிறாங்கன்னா அவங்ககிட்ட பத்து ரூபா வசூல் பண்ண சொல்கிறாங்க.
பஞ்ச பஞ்சாப் வந்து சீப்பர் போட முடியுங்களா? யார் வசூல் பண்ண சொல்றா?
பஞ்சாயத்து கவர்மெண்ட் தான் அப்படி இருக்கு.
பத்து ரூபா.
சேப்பர் எது
அதாவது பொது பொது கழிப்பிடத்துக்கு என்ன பொதுமக்கள் இப்ப பாத்ரூம் போறதுக்கு பத்து ரூபா கொடுத்து போகணுமா?
பத்து ரூபா தான் போனேன்.
ஆ?
இப்போ அப்போ இவங்க நம்ம சொல்கிற துப்புரவு வந்து போய் அலச விடணும், அவங்க அலச மாட்டாங்க.
இல்ல இல்ல தெளிவா சொல்லுங்க.
ஏன்னா அப்புறம் ஆள் அவங்க மக்கள் போகிறாங்கன்னா அவங்க என்ன செய்ய, நல்லா கிளீன் சுத்தமாக இருக்குன்னா பத்து ரூபா கொடுத்து போனால் நம்ம வீடு மாட்டும் அவங்க சுத்தமாக வச்சுருவாங்க. ஆனால் பத்து ரூபா வசூல் பண்ணுங்க, ஒரு ஆளை போடணும்னு சொல்கிறாங்க. நீ இப்போ சொல்கிறதுனா நான் அதே இடத்துல வந்து தோட்டம் வந்து பாத்ரூம் கழுவி கழி போடணுங்கிறாங்க. துப்புரவு போடணும், அவங்க எவ்வளோ சம்பளம் தானே கேட்டுக்கிறேன். சம்பளத்தை போட்டு செஞ்சுக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அதான் சம்பளம் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு ஆள் போட்டுறேன்.
சரி இல்ல அதே நான் கேக்குறேன்.
அப்புறம் ஆள் அங்கேருந்து இல்லாட்டாலும் ஒரு ஆள் சொல்கிறேன், யார் வராங்களோ வரட்டும், விட விட பாதுகாப்பு அவங்க செய்யட்டும்.
அதாவது அதாவது இந்த அரசாங்கம் வந்து இல்ல பொதுமக்களுக்கு வந்து வீட்டுல பாத்ரூம் வசதி இல்லாத பொதுல கட்டி கொடுத்துருக்காங்க, லட்சக்கணக்கில் போட்டு கட்டி கொடுக்காங்க.
நான் கேட்டுக்கிறேன். இப்போ லட்சம் ரைட்டு. இப்போ எந்த வீட்டில் பாத்ரூம் பொத்து நான் சொல்ற கேளு, எந்த வீட்டில் பாத்ரூம் இல்லாமல் எந்த வீட்டில் பாத்ரூம் இல்லாமல் இருக்கு?
இதுல வந்து பொதுமக்கள் போறதுக்கு பத்து ரூபா கொடுத்து போகணும்னு நீங்க சொல்றீங்க. அது எப்படி பத்து ரூபா கொடுத்து போவாங்க? ஆ?
எந்த வீட்டில் பாத்ரூம் இல்லாமல் இருக்கு?
சரி, நீங்க எத்தனை வீட்டுல பாத்ரூம் நீங்க கீழே கொடுங்க.
எந்த வீட்டில் இல்லை இல்லாத ரைட்டு இல்லாத வீட்டு யாரு?
ஆ?
மேக்சிமம் எல்லா வீடும் எடுத்தா எல்லா வீட்லையும் லெட்ரின் பாத்ரூம் இருக்கு. இப்போ நீ என்ன சொல்கிறா சொல்கிறதுக்கு நான் இன்னுமே வீடு கேட்டு ஆளை போடுறேன்னு சொல்லிட்டேன்.
ம். இல்ல நீங்க சொல்றீங்களா பத்து ரூபா கொடுத்து பொதுமக்கள் பொது பாத்ரூமுக்கு பத்து ரூபா கொடுத்து போகணுங்கிறீங்க.
ஏ அப்படிதான் சொன்னாங்க. கிளீன் அப்படியே கிளீன் பண்ண இவங்க சம்பளம் போட்டு வர மாட்டாங்க.
அது எந்த அடிப்படையில போகணும் பத்து ரூபா கொடுத்து?
தோ துப்புரவால வந்து நம்ம சாக்கடை வரதுக்கு வர மாட்டாங்க, செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால துப்புரவால போட முடியாது. ஒரு ஆள் மெனக்கெட்டு ஒரு ஆள் தான் போடணும்.
நான் இதான் வேலை கூட
ஏன்னா அவங்க சாக்கடை செய்ய முடியாது, ஒரு ஆள் தான் போடணும். நான் கேட்டுக்கிறேன், ஒரு ஆள் யார் வராங்கன்னு சொல்கிறேன். என்னோட உனக்கு தெரிஞ்ச ஆள் வந்து வரப்போகுது, ஆளை போட சொல்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச சார், நாங்க வந்து போரில் பேசுறோம்னா அண்ணாச்சி வந்து அதிகாரிக்கு பஞ்சாயத்து போர்டுக்கு பேசுறோம்.
அப்புறம் ஒரு ஆள் கேட்பா, நான் ஒரு ஆள் கேட்குறேன்.
பேசுற எங்களோட குறை நீங்க தான் நிறைவேற்றி கொடுக்கணும்.
அதான் கேட்குறேன்.
நான் ஒரு ஒரு இப்ப ரெண்டாவது கிராம சபைக்கு அனைத்து அதிகாரி வந்தா இங்கேயே அளவுக்கு முடியும்.
நான்
இங்க எந்த அதிகாரி வரதில்லை.
நான் நான் என்னோட வேலை என்ன அதை மாதிரி நான் வீடியோல சொல்லிட்டேன்.
நாங்க போய் ஒரு ஒரு அதிகாரத்தை பாட்டுட்டு போக முடியும்.
நான் என்னன்னு நோட்டீஸ் கொடுக்குறேன்.
வீடு நீ சொல்லணும்.
ஒரு நீ சொல்றதுன்னு சொல்லாத.
பாத்ரூம் வந்து முறைப்படி நீங்க திறந்து விடுங்க. திறந்து விட்டு ஒரு சீப்பரை போட்டு விடுங்க.
அது இப்போ என்ன சொல்லிட்டேன் சொல்லிட்டேனா அதிகாரத்தை கேட்டு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டேன். தண்ணி வசதி செஞ்சு தரேன், இது பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன்.
தம்பி எங்க ஒரு பாயிண்ட் இருக்கப்பா, நீ தான் முடிச்சிருக்கிய, எங்க பாயிண்ட் இருக்க
அதை விட்டு நீங்க வந்து பொதுமக்கள் பொதுமக்கள் போறது பத்து ரூபா கொடுங்க எப்படி
ஏய்
சொல்லு.
போவாங்க?
செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன்டா.
எப்போ எழுதி கொடுத்தாங்க?
சௌரியமா அகத்தாட்டு உட்காந்து
ஒரு ஜீவோ நம்பர் சொல்லிட்டு
சரி, அதே மாதிரி இப்போ லாஸ்ட் முடியும் போது மனு எழுதி கொடுத்துறேன்.
ஆ
இந்த இந்த ஊரணிக்கு இந்த இவங்க ஊர் ஊரணிக்கு மனு லாஸ்ட் எழுதி கொடுத்துறேன்.
இதெல்லாம் மனு எழுதி கூட சார்ஜ் போடு. இல்லை சார் புள்ளைய கையில் ஃபாலோ பண்ணு.
அதே மாதிரி இந்த தண்ணி தொட்டிலாம் சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணி தொட்டி அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க.
குளியல் குளியல் தொட்டி செய்ய முடியாது, ஓப்பன் ஆகிட்டாங்க. நம்ம டேம் போட்டு செய்ய முடியும். குளியல் தொட்டி அவங்க இந்த இடத்துல செய்ய மாட்டாங்க, ஏன் வர மாட்டாங்க பத்திரக்காரங்க.
நான் இது அதான் தண்ணி தொட்டி சொல்றேன்.
நீ குளிக்க தொட்டி சொல்ற டேம் தொட்டி அவங்க
தண்ணி என்ன குடிநீர் தொட்டி வந்து பல மாசங்கள் வச்சு
கழிவு வாங்கி வச்சேன். சொன்னதை செய்ய முடியாது. நான் நம்ம மாத்தணும்னா தீபாவளி முடிஞ்சு பண்ணிவிடுறேன்.
முடிஞ்சு
நீங்க இப்ப மனு வந்து இங்க மட்டும் பண்ணிக்கிட்டு எல்லாம் எழுதி தனியாக எழுதி போட்டுருக்காங்க.
மாப்பிள, ஓ மாப்பிள,
முத்துப்பாண்டி, முத்துப்பாண்டி,
உங்க ஊர் எந்த ஊர்?
இந்த பாத்ரூம் போட்டு நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. அது என்னாச்சு? தண்ணியும் இல்ல, ஒண்ணும் விடல, ஒண்ணும் தெரியல.
இதுலயும் கிடையாது. இந்த அங்க கட்டி ஊரணிக்காரர்கள் அங்கிட்டு கட்டி வச்சுக்க பஞ்சாயத்து
ஆமா
ஆமா, அப்ப கட்டுமா நீங்க சொல்லணும். ஆமா, நானும் இங்க கட்ட இங்க
அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம
முத்துப்பாண்டி.
இல்ல மாப்பிள, கட்டது என்னன்னே தெரியல மாப்பிள.
சோறு கூட போடல, தண்ணி வசதி இல்ல, சும்மா
தண்ணி
அதை குளிக்க சொல்றாங்க,
சுத்தம் இல்ல. இதை மட்டும் தூக்கி வச்சிருக்கீங்க. பீங்காங்கிய தூக்கி வச்சு
இங்கேயா?
இது இவங்க யூஸ் பண்றது பொதுமக்கள் இவங்க.
கம்பியை கட்டி இட்டு போட்டு விட்டீங்க. அதுல தண்ணியே வரல.